வடகிழக்கு பருவமழை துவங்கிய நிலையில் சித்தாலப்பாக்கத்தில் அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் ஆய்வு. செங்கல்பட்டு மாவட்டம் பரங்கிமலை ஊராட்சி ஒன்றியம் சித்தாலப்பாக்கம் ஊராட்சியில் இன்று நடந்த உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமிற்கு காலை பத்து முப்பது மணியளவில் வந்த சோழிங்கநல்லூர் எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ் முகாமை பார்வையிட்டு உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கான சான்றிதழ்களை பயனாளிகளுக்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சித்தாலப்பாக்கம் பெரிய ஏரியின் சிறிய மற்றும் பெரிய கலங்கல் நீர் வெளியேறும் கால்வாயை பார்வையிட்டு அதில் சேதமடைந்த தரைப்பாலத்தை உடனடியாக சீர் செய்து கால்வாயை தூர்வாருமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். பின்னர் வள்ளுவர் நகர் பிரதான சாலையை ஆய்வு மேற்கொண்டு அதை புதியதாக அமைக்க வழிவகை செய்யுமாறு வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் கூறினார். மேலும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு துவங்கப்பட்ட வள்ளுவர் நகர் பூங்கா பணி மூன்று ஆண்டுகளாக ஆமை வேகத்தில் நடைபெறுவதைக் கண்டு ஒப்பந்ததாரரை கண்டித்து இரண்டு மாதங்களில் அனைத்து பணிகளையும் முடிக்குமாறு உத்தரவிட்டார். ஆய்வு மேற்கொண்டபோது பகுதியில் உள்ள பொதுமக்களிடம் பகுதியில் உள்ள பிரச்சினைகளை கேட்டறிந்தார். இந்நிகழ்வில் ஒன்றிய சேர்மன் சங்கீதா, சித்தாலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ரவி, துணைத் தலைவர் ஜி ரமணி கணேசன், வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள், அதிகாரிகள் பங்கேற்றனர்.